பொதுவாக அனைவராலும் அவ்வளவு எளிதாக திருநீறு எடுத்து நெற்றியில் வைக்கும் பாக்கியம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் அது சிவபெருமானுக்கு உரிய புனித பொருள். அவர் அருள் இருந்தால்தான் அதை பூசிக்கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும். இப்போது திருநீற்றின் மகத்துவம் பற்றி பார்ப்போம். விதி வந்தால் அதை தடுக்க யார் வருவார் என்பதே நம் அனைவரின் நம்பிக்கை. ஆனால் உண்மையான தத்துவம் என்னவென்றால், நெற்றியில் திருநீரும் மனதில் சிவனும் இருந்தால் யார் நம்மை தொட முடியும்? அப்படியாகவே மார்க்கண்டேயனுக்கு விதிப்படி ஆயுள் பதினாறு ஆண்டுகள் என தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த நாள் நெருங்க யமன் உயிரை பறிக்க வந்தான். பயந்த மார்க்கண்டேயன் திருநீறு பூசி சிவலிங்கத்தை இறுகப் பற்றி கொண்டான். அந்த நேரத்தில் யமன் கடமையை செய்ய அவன் அருகில் வந்தான். சிவபெருமான் உடனே யமனை காலால் மிதித்து தள்ளினார். அந்த தருணம் யமனுக்கும் ஒரு பாடம் கற்பித்தது. அதன்பின் சிவபெருமான் தனது தூதர்களிடம் கட்டளை பிறப்பித்தார். நெற்றியில் திருநீறு பூசியவர்களும் சிவநாமம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் இருந்தால் அவர்களை விலகி செல்லுங்கள். அதனால்தான் திருநீருக்கு காப்பு, ரட்சை என்ற புனிதமான பெயர்கள் உண்டு. நாம் எப்போதும் திருநீறு பூசும் போது சிவாய நம என்று உணர்வுடன் சொல்லிக்கொண்டு பூசிக்கொள்ள வேண்டும். இதனால் நம் மனமும் தூய்மையடையும். தீய சக்திகள் நம்மை அணுக முடியாமல் சிவபெருமான் காத்தருள்வார்.